நம்ம நாகசக்தி முருகன் ஆலயத்தில் மக்கள் அம்மாவை வழிபடுறதுக்கு இந்த சரளக்காடு கொஞ்சம் சிரமமாக இருந்ததுனால முருகன் அருளால் இன்றைக்கி வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. இனிமேல் நடக்கிறதுக்கு சிரமம் இருக்காது. உழவு அடித்ததுனால கரகரையாக மாறிப்போச்சு. தண்ணி வந்ததுனால வேற அப்படியேவும் ரொம்ப கொஞ்சம் இதாயிரு, கல்லுகளாக மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி அண்ணன் தான் அங்கனக்குள்ளே ம் ஆ நான் போட்டேங்கிட்டா போட்டேன். ஆமாம், கூப்பிட்டேன், அண்ணா ஒரு நிமிஷம் வாங்க, வந்து கொஞ்சம் ஒரு உதவி பண்ணுங்க அண்ணே. ஆமாம், அப்படியே வந்துட்டார். ரொம்ப சந்தோஷம், அவருக்கு ஒரு நன்றிகள். சாப்பிட்டாச்சா?
சாப்பிடலை, இன்னும் சாப்பிடலை, இனிமேல் தான் சாப்பிடணும்.
சாப்பாடு நீங்கள் ஓனர் வாங்கிட்டு வந்தாரா? நீங்கள் வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டு.
நாங்கள் வீட்டில் இருந்தால் வீட்டில் இருந்து சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம்.
ஆ, பரவாயில்ல. இப்போ அன்னதானத்துக்கு வேலை சோறாக நடக்குது.
அன்னதானமெல்லாம் அங்கே தான், அங்கே இருப்பான், அங்கே நிற்பாங்க. நீங்கள் கொடுக்குறதான்னு நாங்கள் இங்கே வந்து சாப்பிட்டு போன வட்டம் வந்து சாப்பிட்டு போயிருக்கோம்ல.
அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம். இந்த வட்டம் முத நாள் ஞாயிற்றுக்கிழமை இருந்து.
இந்த வட்டம் முதல்ல நாங்களே வந்து ஞாயிற்றுக்கிழமை நான் இங்கே வந்துடுவேன் நைட்டு.
சரி.
நைட்டு இங்கே வந்துட்டு திங்கக்கிழமை நாலு மணிக்கு மேலே தான் நாங்கள் அந்த இதை முடிச்சுட்டு போவோம்.
ஆ ஓ ஆ ஆ ம்
நீர் மோர், பானக்கரம் எல்லாமே கொடுத்துட்டு மக்கள்களை சந்தோஷப்படுத்திட்டு தான் நாங்கள் போவோம்.
பெரும் மகிழ்ச்சி.
ஆமாம் ஆ
வருஷத்தில் ஒரு நாள் வந்து பெரிய ஆனந்தமான ஒரு திருநாள்.
ஆமாம், அது சொன்னேன் நான்.
ஆனால் இந்த வருஷம் நம்ம இடத்துல ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே அன்னதானம் இப்போ கொடுக்குறோம்.
கொடுக்குறோங்க
ஆமாம், ஞாயிறு திங்கள் ரெண்டு நாளுமே வஸ்திரதானம் அன்னதானம் எல்லாமே.
அன்னதானம். ஆ
பால் குடம் எடுத்துகிட்டு வரவங்க, காவடி எடுத்துகிட்டு வரவங்களுக்கு.
மக்களுக்கு நடந்து வர்றாங்கல்ல, அவங்க இங்கே வந்து சொல்லுவாங்க, பசி ஆறாமல் நாங்கள் வர்றோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கல்ல மக்கள்.
ஆமாம், அந்த ஒரு செயலே அம்மாவு கூட கோடான கோடி முருகனோட அருளால் நல்லது.
ம் ம் நம்ம ஆ புண்ணியம் கிடைக்கும்.
ஆமாம், இந்த வட்டம் நீங்களும் வாங்க, நாங்களும் அங்கே வரோம்.
நாங்கள் போன வட்டம் சாப்பிட்டு தான் போயிருக்கோம். அன்னதானம் இங்கே வந்து சாப்பிட்டு போயிருக்கோம்.
அப்படியா?
அங்கே வேலையை பார்த்துட்டு அங்கே நீர் மோர் கொடுப்போம், கொடுத்துட்டு இங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்டு போயிருக்கோம்.
ஆ ஆ
ஏதோ அம்மா புண்ணியத்தில் நாங்கள் வந்து அதை சொன்னேன்.
ஆமாம். ஆ
ஒரு பாதை மட்டும் உழுது போட்டிருக்காங்களாமியா
ஆ
அப்படின்னா, எங்கண்ணா பண்ணார், இந்த தெற்கு சைடு கொஞ்சம் என்னது சாமியா ஒரு மெயின் ரோட்லேயே அப்படின்னு.
ஆ இப்போ நான் வரலன்னா?
வந்துட்டாரா அப்படின்னாரு.
ஆ
வந்து ரெண்டு வட்டம் வந்தார், உங்களை பார்க்கணும்னு வந்தார், பார்க்க முடியல அப்படின்னு.
ஆ ஆ
சரி வந்தா பார்ப்போம் அப்படின்னாரு. அப்படின்னு நீங்களும் வந்துட்டீங்க அந்த டயத்துக்கு.
வந்துட்டேன்.
ஏதோ அந்த அம்மா உங்களை இந்த அம்மா உங்களை அனுப்பி விட்டுருச்சு, ஆள் வந்திருக்கு போங்கன்ட்டு.
இப்போ நம்ம வரலன்னா வேலையே ஆகாது. ஆமாம், இப்போ நம்ம வரலன்னா வேலையாகாது.
வேலை ஆகாது. இன்னும் இந்த இப்போ வேலை முடிஞ்சுச்சு வாங்கப்பான்ட்டு போகிறாரு.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் தோட்டத்து வேலைக்கு போய் பார்ப்போம்.
ஆ அவர் அப்போ அவர் நல்ல மனுஷனாக இருக்கார் ஐயா.
ம் அதெல்லாம் கோயில் வேலைன்னா நல்லா செய்வார்.
ஆ.
கோயிலுக்குன்னா எந்த இதுவும் நல்லா செய்வார்.